ஆறுமுகநேரி எனும் ஊரினிலே எங்கள் வயல்வெளி வளம் மிகுந்த கோவிலிலே. ஆறுமுகநேரி எனும் ஊரினிலே எங்கள் வயல்வெளி வளம் மிகுந்த கோவிலிலே கலைக்கடல் சுயம்புலிங்கம் வீற்றிருப்பார். கலைக்கடல் சுயம்புலிங்கம் வீற்றிருப்பார். ஐயப்பர் குலம் காத்து அருள் புரிவார், என்றும் நலம் தருவார். ஆறுமுகநேரி எனும் ஊரினிலே. கங்கை ஜலம் தந்த கருணலிங்கம், புதுப்பாதை துலங்க வைத்த புதுமலிங்கம். ஆ, கங்கை ஜலம் தந்த கருணலிங்கம், புதுப்பாதை துலங்க வைத்த புதுமலிங்கம். அதிசயங்கள் காண வைக்கும் அன்புலிங்கம், அதிசயங்கள் காண வைக்கும் அன்புலிங்கம். ஆனந்த வாழ்வு தரும் உவரிலிங்கம், என்றும் ஆனந்த வாழ்வு தரும் உவரிலிங்கம். ஆறுமுகநேரி எனும் ஊரினிலே எங்கள் வயல்வெளி வளம் மிகுந்த கோவிலிலே கலைக்கடல் சுயம்புலிங்கம் வீற்றிருப்பார். கலைக்கடல் சுயம்புலிங்கம் வீற்றிருப்பார். ஐயப்பர் குலம் காத்து அருள் புரிவார், என்றும் நலம் தருவார். ஆறுமுகநேரி எனும் ஊரினிலே.